சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதிங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்தமுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணெய் பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் செயலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக மாதோ. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியம்மை உடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் வணங்கி திரு பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். நம்முடைய பாடப்பகுதி அப்பர் சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறையில் 32வது பதிகம் திருப்பயற்றூர். மந்திர எண் எத்தனை?
6.
ஆறாவது மந்திரம். ஆறாவது மந்திரத்திற்கான பொருள் சொல்கிறோம். திருப்பயற்றூர் என்ற தலத்தை, திருப்பயற்றூர் என்ற தலத்தை நீங்காமல் இறைவா நீ இருக்கின்றாய். நெருப்பு உடைய நன்காட்டில் கூத்து நிகழ்த்துகின்றாய். நீ தலைக்கோலம் உடையவன். எங்கள் தந்தை தலைவன், எங்கள் தந்தையும் தலைவனும் நீ. ஞாயிறாகவும் சந்திரனாகவும் இருக்கிறாய்.
யமன், யமன், வருணன், அக்கினி, நிருருதி. 2 ரூ போடணும். நிருருதி திருவுக்கு போடுற ரூ 2 போடணும். நிருருதி, வாயு, அமைதி வடிவான ஈசானன், ஆகிய எண்திசை காவலரும் நீயே. குறிப்புரை: சூரியன் சந்திரன் அல்லாத பிறர் திக்குபாலகர் எனப்படுவார்கள். சாந்தன் என்ற வார்த்தை குபேரனையும் ஈசானனையும் குறிக்கும். திப்பிய சாந்தன் என்று சொன்னதால், திப்பிய சாந்தன் என்று சொன்னதால் இந்திரனையும் குறித்ததாக கொள்ளலாம். நம்ம அதுக்குள்ளெல்லாம் பெருசாக ஆராய்ச்சி போக வேண்டாம், மந்திரத்தை படிப்போம். ஞாயிறாய் நமனுமாகி வருணனாய் சோமனாகி, சோமன்கிறது சன் வெண்கதிரோன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஞாயிறுங்கிறது செங்கதிரோன், சோமன்கிறது வெண்கதிரோன்னு உரை கொடுத்துருக்காங்க. சோமனாகி தீயரா நிருதி வாயு திப்பிய சாந்தனாகி பேயரா காட்டிலாடும் பிஞ்ஞகனேந்தை பெம்மான் தீயரா கையர் போலும் திருப்பயற்றூரனாரே. இதில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, ஞாயிறாகவும் சந்திரனாகவும் இருக்கிறாங்கிறத முதல்ல எடுக்கணும். ஞாயிறாகவும் சந்திரனாகவும் இறைவன் இருக்கிறாருங்கிறத முதல்ல எடுத்துக்கொள்ளணும்.
அதை அட்டமூர்த்தமாக்காம அக்னியாக இருக்கிறாருன்னு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அட்டமூர்த்தமாக எடுக்காமல் அக்னியாக இருக்கிறாருன்னு எடுத்துக்கிட்டால் போதும். சிவார்ப்பணம். குருவே போற்றி, குருவே போற்றி. மேலும் அவர் அக்னி இருக்கிற காட்டில் நடனமாடுறாருங்கிறது பின்னால் வருது.
ம்.
திருப்பதியை வந்து அக்னியை தான் முன்னிறுத்துது அட்டமூர்த்தத்தில். அக்னி என்ற ஒன்றை எடுத்து பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய அக்னியையும் சூரியனையும் சந்திரனையும் எடுத்துக்கிடணும். அது ஒன்று. பிறகு இறைவன் வந்து திசை காப்போராக இருக்கிறாங்கிறது அடுத்த செய்தி. திசை காப்போராக இறைவன் இருக்கிறாருங்கிறது அவங்க எல்லாருமே ஆன்ம வர்க்கங்கள். அவங்களுக்கு அருளையும் அதிகாரத்தையும் கொடுக்கறதைத்தான் திசை காப்போராக இருக்கிறாருன்னு எடுத்துக்கிடணுமே தவிர சிவனே அவங்களா இருக்கிறாருன்னு எடுக்கக்கூடாது. அவர்கள் ஆன்ம வர்க்கங்கள். அவர்களுக்கு அருளையும் அதிகாரத்தையும் சிவன் கொடுக்கிறாருன்னு மட்டும் எடுத்துக்கிடணுமே தவிர
அவர்களால் சிவனை
அவங்களாகவே சிவன் இருக்கிறாருன்னு எடுக்கக்கூடாது. கையில் நெருப்புடையவன் என்பது சங்கார காரணனை குறிக்கிறது. நெருப்புடைய நன்காட்டில் ஆடுகிறார்னு சொல்றாரு. வாங்க, நெருப்புடைய நன்காட்டில் ஆடுகிறாருங்கிறாரு. அதையெல்லாம் நம்ம சேர்த்து எடுக்கணும். கையில் நெருப்பு, ஆடுகின்ற காட்டில் நெருப்பு, சூரியனும் சந்திரனும் ஒரு வகையில் என்னது தான்?
அதை நெருப்பு.
அக்னி தான். அக்னி தான் சூரியனும் சந்திரனும். அதையெல்லாம் சேர்த்து பார்த்து கொள்ளணும். பிறகு தலைக்கோலம் உடையவராக இருக்கிறாருங்கிறார். தலைக்கோலம் உடையவராக, தலையில் சந்திரன். இந்த லைட்டை போட்டு விடுங்க. இந்த லைட்டை அந்த சுவிட்ச் போர்டுக்கு போனீங்கன்னா போடலாம். தலைக்கோலம் உடையவராக இருக்கிறார். அந்த சுவிட்ச் போர்டில் போட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு லைட் போட்டுருவோம். அதாவது சந்திரன், தலையில் சந்திரன் உடையவராக, தலையில் கங்கை உடையவராக, நாகம் உடையவராக, இது எல்லாம் எடுக்கணும். தலையில் சந்திரன், கங்கை, நாகம்.
எந்த தெய்வம் வேண்டுமானாலும் தலையில் அவங்களும் அழகுக்கு ஒரு சந்திரனை வச்சுக்கிடலாம். ஆனால் இது வரலாற்றோடு கூட இருக்குது.
ம்.
சந்திரன் என்பது இறைவனுடைய பேரருளையும், கங்கை என்பது பேராற்றலையும், நாகம் என்பது சுத்தமாயா தத்துவத்தையும் அல்லது குண்டலினி சக்தியையும் குறிக்குது. இந்த குறியீடு எந்த தெய்வத்துக்கு இருந்தாலும் அது முதன்மை தெய்வம். அதனால தான் யாரை தவிர யாருக்கும் இல்லை.
சிவனை தவிர யாருக்கும்
யாருக்கும் ஏன் இது இல்லைன்னா, இந்த குறியீடு ஒரு கடவுளுக்கு இருந்துன்னா அது முதன்மையான தெய்வமாகிறது. எனவே கங்கையை தலையில் வைத்துக் கொள்ளுதலும், நாகத்தை தலையில் வைத்துக் கொள்ளுதலும், அதுபோல் சந்திரனை தலையில் வைத்துக் கொள்ளுதலும் சிவனு அழகல்ல, சிவனால் மட்டுமே முடியும்னு அர்த்தம். பிறரால் முடியாது என்பதுதான் அதை திரும்ப திரும்ப ஞானிகள் சொல்கிறாங்க. எத்தனாவது மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறோம்?
முப்பத்தி ஆறா?
ஆறு.
ஆறாவது மந்திரம். அதை இதில் வந்து நம்ம செய்தியாக எடுத்துக்கிடணும், முக்கியமான செய்தியாக. அதில் ஏதாவது சிந்திக்க வேண்டிய செய்திகள் வேறு இருந்தாலும் பார்த்துடலாம். அதற்கு பிறகு இறைவனை வந்து அதிலே வருது பாருங்க, நம்ம பேசுனது. தந்தையாக இருக்கிறார், தலைவனாக இருக்கிறாருங்கிறார் பாருங்க.
தந்தை பெருமாள்.
அந்த உரையில் வருது பாருங்க, தந்தையாக இருக்கிறதா வருதான், தலைவனாக இருக்கிறதா வருதான். தந்தையாக இருப்பதனால தான் சந்திரனை சூட முடியுது, தலைவனாக இருக்கிறதுனால தான் கங்கையை தலையில் வைத்துக் கொள்ள முடியும். தலைவனுக்குரிய ஆற்றல் அது. அதற்கு அடுத்த மந்திரத்தினுடைய பொருள் பார்க்கலாம். ஏழாவது மந்திரத்தினுடைய பொருள். இத்தலத்து இறைவன் தலத்தில் வாங்க சிவா, வாங்க சிவா எனும் குருவே போற்று. இத்தலத்தில் இறைவன் எழுந்தருளி இருக்கிறார்.
வேள்வியில் எழுகின்ற புகையும் இந்த இறைவனே. வேள்வியில் வழங்கப்படுகின்ற அவியும், அவின்னு சொல்லுவாங்க, அல்லது அவிர்வாகம்பாங்க, அல்லது நைவேத்தியம்பாங்க, எல்லாம் ஒன்றுதான். வேள்வியில் வழங்கப்படும் அவியும் இறைவனே. இறைவன் உண்மையானவனாகவும் பெரிய பொருளாகவும் இருக்கிறார். தீய வினை செய்பவர்களின் தீய வினை செய்பவர்களின் வினைகளை போக்குபவராக இருக்கிறார். தலைவனாய் அயனாய் விளங்குகின்றார். கருங்குவளை போன்ற கண்ணுடைய நீல நிறமுடைய பார்வதி பாகராக இருக்கிறார். மந்திரத்தை படிச்சு பாருங்க. ஆவியா, ஆவினா புகை, வேள்வி தீயின் புகை. அவியுமாகி, அவினா இப்போதான் பார்த்தோம், அவிபாகம்.
அவிபாகம்.
அருக்கமாய் பெருக்கமாகி, அதைத்தான் அவன் நுண்பொருளாகவும் பெரிய பொருளாகவும் படித்தோம்.
ம்.
பாவியர் பாவம் தீர்க்கும் பரமனாய், பாவம் செய்தவருடைய தீவினைகளை நீக்கக்கூடிய பெருமானாய் இருக்கிறார். பிரம்மனாகி காவியம் கண்ணலாகி, காவியம் கண்ணுங்கிறது கருங்குவளை கண், கடல் வண்ணமாகி நின்ற தேவியை பாகம் வைத்தார் திருப்பயற்றூரனாரே. விளக்கம் படிப்போம். வேள்வி புகை, வேள்வியினுடைய அவி, அவி அல்லது அவிபாகம் எல்லாம் சிவனே என்று சொல்லுகிறார் அப்பர். எல்லாம் சிவன் என்று சொல்லுகிறார் அப்பர். இதை நாம் பொருளுக்காக விரிக்கிறதை விட வேள்வியில் இருக்கின்ற வேள்வி தீக்கை சிவாக்கினின்னு தான் பேர். அவ்வளோ சொன்னாலே போதும், விரிக்க வேண்டியதே கிடையாது. வேள்வி தீயையே சிவமாக பார்க்கணும்னா அப்புறம் வேள்வியிலிருந்து வர்ற எல்லாம் சிவம் தானே, அது அதோட முடிஞ்சுது. அதைத்தான் திரௌபதி அம்மன் கோயிலில் நம்ம சொன்னோம். இது சிவாக்கினி அப்படின்னா இங்கே நம்ம திரௌபதி அம்மனாக பார்க்கணும்னு சொன்னோம். அவங்களுக்கு கூட்டம் நிரம்பி வழிகிறது, இந்த பக்கம் 500 பேர் இருக்கிறாங்க, அது அப்படியே சொல்லி கேட்டு பழகிட்டாங்க. என்ன இதை சொல்கிறதுக்கு யார் வர சொன்னு நினச்சிரு.
ஆமாங்க.
சரி, வேள்வி தீயையே சிவமாக பார்க்கணுங்கிறது ஆகம மரபு. வேதம் வேள்வி நெருப்பை நெருப்பாக பார்க்க சொல்லும். ஆகமம் வேள்வி நெருப்பை சிவமாக பார்க்க சொல்லுது. அப்படின்னா அவிர்வாகம் புகை எல்லாமே சிவம்னு எடுத்துக்கிடணும். அது மட்டுமல்ல, இதை சொல்லுவதன் மூலம் அப்பர் சுவாமிகள் கிரியை மார்க்கத்தை எடுத்து சொல்றார். கிரியை மார்க்கம்ங்கிற ஒரு மார்க்கத்தை சொல்லும் போதே நம்ம அதற்கு முந்தைய சரியை மார்க்கத்தையும் சொல்லணும்.
கிரியையை தனியாக சொல்கிற மரபு கிடையாது.
கிரியா யோகம்.
எனவே அதை கிரியா யோகம்னு தானே சொல்கிறோம். எனவே கிரியை கூட எதையும் சேர்க்கணும்.
யோகத்தையும்
யோகத்தையும் சரி.
அப்போ தவம் முழுவதும் முடிஞ்சிடும். கிரியையில் தவம் முழுவதும் அடங்கிடும். இப்படி பொருள் சொல்லி பழகிடணும் நாம். எனவே தவத்தை இந்த மந்திரத்தில் வச்சு சொல்கிறார். பிறகு நுண்பொருளும் அவனே பருப்பொருளும் அவனேங்கிறார். அண்டமோர் அணுவாய் அணுவோர் அண்டமாயின்னு 9ஆம் திருமுறையில் ஒரு வரி இருக்குது. அந்த வரியை தான் இதுக்கு விளக்கமாக சொல்லுவாங்க. 9ஆம் திருமுறையில் ஒரு வரி இருக்குது, அண்டமோர் அணுவாய் அணுவோர் அண்டமாய். அதில் பருப்பொருளும் வரும், நுண்பொருளும் வரும், அணுவும் வரும், அண்டமும் வரும். இதன் பொருள் என்னென்னா, இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா, இறைவன் இறைவனுடைய பொதுநிலையில் அவன் எல்லா பொருளையும் இருக்கிறான், அவ்வளோதான் விஷயம். இறைவனுடைய பொதுநிலையில் அவன் எல்லா பொருளிலும் இருக்கிறான்ங்கிறத தான் அவர் அப்படி சொல்லுகிறார். அணுங்கிற ஒரு சிறிய பொருள்லையும் இருக்கிறாரு. சூரியன்லேயே நம்ம சிவனை பார்க்குறோம்ல, சிவசூரியன்னு தானே சொல்கிறோம்.
ஆமாங்க.
மிகப்பெரிய பொருள் சூரியன், அதில் சிவனை பார்க்குறோம்.
காற்று எல்லாம்
பஞ்சபூதம் அஞ்சுமே பெருசு, அஞ்சுலேயுமே யாரை பார்க்குறோம்?
சிவன்.
சிவனை பார்க்குறோம். இதுதான் பெருசாக பார்க்குறது, வேறு ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு தெரியாத அணுவாக பார்த்தாலும் அதுலேயும் இறைவனை பார்க்கணும், மிகப்பெரிய பொருளையும் இறைவனை பார்க்கணுங்கிறது இறைவனுடைய என்ன நிலை?
பொதுநிலை.
ஒரு பொதுநிலை. அதை சமஸ்கிருதத்தில் தடத்த நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த தடத்த நிலையை சொல்கிறார். அடுத்து வினை நீக்கம் பற்றி பேசுகிறார். தவம் பேசினார் ஒன்றாவது செய்தியா, ரெண்டாவது தடத்தம் பேசுகிறாரு, மூன்றாவது வினை பேசுகிறார். தவம் ஒருவனுக்கு எல்லா பொருளையும் இறைவனை காட்டும், அது தவத்தினுடைய இயல்பு. அதனால தான் அப்பர் இப்படி சொல்கிறாரு. தவம் செய்கிறவங்களுக்கு எல்லாம் சிவனாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் மாணிக்கவாசகர் வானாகி மண்ணாகி அதுலேயும் என்ன சொல்கிறதெல்லாம் வருது பாருங்க.
ஆமாங்க.
இந்த வானாகி மண்ணாகில என்ன சொல்கிறாரு? பஞ்சபூதத்தை சொல்கிறாருங்கிறத இப்போ வேற மாதிரி பார்க்கணும்.
கொஞ்சம்
பஞ்சபூதத்தில் சிவன் இருக்கிறாருன்னு, பருப்பொருளில் இறைவன் இருக்கிறாருன்னு சொல்கிறார்.
கண்டிப்பாக
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமா சொல்கிறார்ல, அங்கே பருப்பொருள் இருக்கிறத சொல்கிறார்.
கண்டிப்பாக. இவரே வேற்றாகி விண்ணாகி அதில் எல்லாமே உண்டு.
ஆமாம், அதில் சொல்கிறாரு. அப்போ அதே மாதிரி பாரிடை ஐந்தால சொல்கிறாரு. அப்போ அதையெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் வந்து நம்ம வழக்கமாக பஞ்சபூதத்துக்கு சொல்கிறாருன்னு எடுக்கிறோம். அப்படி எடுக்கக்கூடாது. அதாவது இறைவன் தன்னுடைய இறைவனுடைய தடத்த நிலை பார்க்கப்படுகிறதுன்னு நினைக்கணும். தடத்த நிலை பார்க்கப்படுகிறது. இப்போ அதான் இந்த வானாகி வண்ணாகி பஞ்சபூதத்தை தான் சொல்ல வருதுன்னா அந்த மந்திர முழு பொருள் அப்படி பஞ்சபூதத்தை சொல்ல வரல. மந்திர முழு பொருள் சொல்லி பாருங்க. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்றவர்களை
ஊனாகி
இந்தவை கூத்தாட்டு
கூத்தாட்டு வானாகி யாருக்கெல்லாம் செருக்கு இருக்கிறதோ அவர்களையெல்லாம் பிறக்க செய்கிறாருங்கிறார். கூத்தாட்டு வானாகி நின்றாயி என் சொல்லி வாழ்த்துவனே.
வாழ்த்துவான்.
பெரிய பொருளாக இருக்கிற இறைவனை நான் எப்படி வாழ்த்த போறேன்னு வியக்க தான் செய்கிறாரே தவிர பஞ்சபூதத்தை சொல்ல வரல. பருப்பொருளாக இருக்கிறான் இறைவன். வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருளாக இருந்தால் நம்ம அந்த இறைவன் வந்து வாழ்த்திடலாம். இப்போ நம்ம வந்து ஆப்பிள் பழம் இருக்குது, ஆரஞ்சு பழம் இருக்குதுன்னு சொல்ல முடியுதுன்னா சின்ன பொருள் உடனே உடனே பார்த்தேன்னு சொல்லிடலாம். ஆப்பிளை முழுசாக பார்த்தேன், ஆரஞ்சை முழுசாக பார்த்தேன், வாழைப்பழத்தை. ஆனால் இறைவன் எப்படி இருக்கிறாருங்கிறாரு. பருப்பொருளாக இருக்கிற இறைவனை எப்படி நான் வாழ்த்த போகிறேன்னு கேட்குறாருல. அந்த வாழ்த்த போகிறேனுங்கிற கேள்வியிலேயே வாழ்த்தணுங்கிறது இருக்குது. என் சொல்லி வாழ்த்துவேன்னா வாழ்த்தணும்னு அர்த்தம்.
அத்தனை.
மேடையில் வந்து இவரை பற்றி எதையோ புகழ்ந்து பேச சொல்கிறாங்க. எப்படி புகழ போகிறதுன்னு எனக்கே தெரியலை. புகழ்கிற வேலை எனக்கு 20 நிமிஷம் தலைவரை புகழ சொல்லியிருக்காங்க. அதனால் நான் போகிறேன்னு போக முடியாது. இப்படி சொல்லிட்டு புகழணுமில்ல.
ஆமாங்க,
அதைத்தான் மாணிக்க வாசகர் என் சொல்லி வாழ்த்துவேன்னா வாழ்த்த போகிறேன்னு அர்த்தம்.
வாழ்த்து.
வாழ்த்துதல் எதில் அடங்கிறோம்? தவத்தில் அடங்கிறோம். வாழ்த்துதல் சரியையிலையும் உண்டு, கிரியையிலையும் உண்டு.
கிரியை.
அதுதான் அந்த இதை இதில் இணைச்சிங்கன்னா தான் புரியும்.
அந்த அந்த வார்த்தையிலேயே இறைவனுடைய பெருமையும் வந்துடுது, இறைவனை வாழ்த்துறது.
ஆமாம், வாழ்த்தணுங்கிற அந்த கடமையும் வந்துடுது, தவமும் அதில் வந்துடும். அந்த யான் எனது என்றவரை கூத்தாட்டுவாகனாகின்னு சொன்னதைத்தான் இந்த இடத்துல வினையை பற்றி பேசுகிறார்.
ஹலோ,
தீவினைகளை போக்குகிறார்.
மணி எவ்வளோ சொல்லு.
தீவினைகளை போக்குகிறார்னா பிறக்க செய்து தான் போக்க முடியும். பிறக்க செய்து தான் போக்க முடியும்.
அப்புறம் தெரியல.
அல்லது மலங்களை நீக்கி போக்கணும். ரெண்டுல ஒன்று தானே சாத்தியம்.
ஆமாங்க,
அது தீவினைகளை போக்குகிறார். தீவினைகளை போக்குதல் என்பதை நாம் மல நீக்கம்னு எடுத்துக்கிடணும், கண்ம நீக்கம்னு எடுத்துக்கிடணும். தீவினை என்பது காரியம், காரணமாகிய கண்மத்தை எடுக்கணும்.
நம்ம வகுப்பில், நம்ம திருமுறை வகுப்பில் எதிலேயே சொன்னது தான், கண்மம் தனித்து இயங்காது. எதை சார்ந்து தான் இயங்கும்?
ம். மாயை.
மாயை சார்ந்து
மாயை சார்ந்து தான் இயங்கும். அப்போ கண்ம போகும்னா எது போகும்?
மாயை.
மாயை
மாயை போகும். இந்த இரண்டும் வந்ததே எதை போக்குறதுக்காக?
ஆணவம்.
ஆணவ மலத்தை போக்குறதுக்காக. அப்போ என்ன மலமும் போகும்?
ஆணவம்.
ஆணவம்.
ஆணவ மலமும் போகும். எனவே இது மும்மல நீக்கத்தை குறிக்கிறது. மும்மல நீக்கத்தை குறிக்கிறது என்று எடுத்துக்கொள்ளணும். அதனால தான் அவர் வந்து மும்மல நீக்கம் பேசப்படுறதுனால தான் அம்மையை உள்ளே கொண்டு வர்றாரு. கருங்குவளை போன்ற கண், அருளுக்கு அருளை கொண்டு வர்றதுக்காக தான் கருங்குவளை போன்ற கண்ணுனார்.
ம்.
இப்படியே நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும் எத்தனை வருஷம் ஆனாலும். அப்போ என்ன ஆகுன்னா திருமுறை மேலே நமக்கு மூலத்தின் மேலே இருக்கிற பயம் போயிடும். எந்த பாட்டை கொடுத்தாலும் நம்மளால் அந்த இடத்துல என்ன செய்ய முடியும்?
அதுக்கான சித்தாந்தம் எல்லாமே சொல்லலாம்.
பொருள் சொல்ல முடியும். இப்போ நம்ம திருமடத்தில் எல்லாரும் வியந்து பேசுகிறாங்க. டாக்டர் எப்படி வியந்து பேசுகிறாரு?
ஆ.
ஒரே ஒரு பதிகம் தான் கொடுத்தாங்க. அது நம்ம ஒரு வருஷம் இறைவன் நமக்கு தந்த வேலையினுடைய பயம்தான் அந்த ஒரு நாள் பயம். தேவாரம் ஏன் இப்படி பேசணும், இப்படி சொல்லி தான் ஆகணுமான்னு கேட்பாங்க. இது யாரும் நம்ம இப்படி பேசுறது யாரும் கேட்கலங்கிறதுக்காக நம்ம கவலைப்படலை. இது ஒரு வகையான சாதனம்னு தான் சொல்லியிருக்கிறோம். ஆமாம்,
அதுக்குள்ள திருஅங்கமாலை இருக்கிறத.
அங்கமாலை இருக்குன்னு உரையிலே இல்லைங்கிறார் அவர். அவ்வளோ பெரிய அனுபவமுடையவர். நான் உரைகளை தேடி பார்த்தால் இவர் சொன்ன எந்த செய்தியும் இல்லைன்னா நம்ம டெய்லி பேசுனதுனால முடிஞ்சது.
ஆமாம்.
இப்போ நேற்று பாடத்தில் உரையிலேயே தசகாரியம்லாம் வருது. இதில் திருமந்திர உரையில்
ஆமா.
திருமந்திரத்துலையும்
அப்போ தசகாரியம் எதுக்குங்கிறாங்க. அப்போ நீங்கள் தசகாரியம் எதுக்குன்னா இப்போ திருமந்திரத்தில் உரை படிக்கிறதுக்கு தசகாரியம் வேண்டியது இருக்குதே, நேற்று
கண்டிப்பாக
ம்.
திருமந்திரத்தில் வருதே, இதை வந்து அந்த நாலாவது ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு.
சித்தாந்தம் முழுவதும் வந்துருச்சு.
அப்போ நீங்கள் ஆமாம் சித்தாந்த சைவ சித்தாந்தத்தை அவ்வளோ அழகாக சொல்கிறாரு.
தத்துவங்கள் வாக்குகள் வந்துருச்சுங்க.
ஆமாம், எல்லாமே சொல்கிறாரு. அப்போ இதையெல்லாம் நம்ம என்ன செய்துகிட்டே இருக்கணும்? டெய்லி பேசிக்கிட்டே இருக்கணும். டெய்லி ஏன் பேசணுங்கிறாங்க சிலர். டெய்லி ஏன் பேசணும், அந்த வர்ற அன்னைக்கு பேசிட வேண்டியதானே அப்படின்னா, இப்போ பண்டிகை நாள்கள் நம்ம வீடுகளில் செல்கிற பலகாரங்கள் எதையுமே நம்ம சாப்பிட முடியாது. வீட்டில் பயந்து சாப்பிட்றோம். என்ன காரணம்னா அவங்க அன்னைக்கு மட்டும்தான் செய்கிறாங்க, அதான் பிரச்சனை.
ஆமாம்.
அதே நீங்கள் வியாபாரி செய்கிற பலகாரமோ வடையோ முறுக்கோ ஏன் நல்லா இருக்குன்னா அவன் டெய்லி செய்கிறான்.
சரி.
ம்.
தீபாவளிக்கு முந்தின நாள் முறுக்கு செஞ்சு தீபாவளிக்கு சொன்னால் அப்படி தான் இருக்கும்.
ம்.
அது உடைக்க முடியாது. உடைக்க முடியலன்னு சொன்னால் நல்ல நாளுமா சண்டையை போட முடியுமா? அப்போ இது அந்த பலகாரங்கள் ஏன் திங்க முடியாமல் போகுதுன்னா அவங்க அன்னைக்கு அதுக்கு முந்தி செய்யலை.
ஆமாம்.
அதே இதுவும் அதுதான் நடக்கும். நீங்கள் திடீர்னு ஆமாம்
நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களேங்க ஐயா, இந்த repetition repetition take make perfection.
ஆமாம் perfection ஆகும். Repetition பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த வேலையை பார்த்து ஓடினவங்க நிறைய பேர். ஆனால் ஓடாமல் இருந்தவங்கெல்லாம் ஜெயித்தாங்க.
ஆமாங்க ஐயா. கண்டிப்பாக.
நம்மளே ஜெயித்தோம், நம்மளும் ஜெயித்தோம்.
ஆமாங்க ஐயா.
குஞ்சிதபாதையா புகழ்கிற இடத்துக்கு நம்ம வந்தோம்.
ம்.
அவரே நம்மளை பாராட்டினார், நல்லா சொன்னார் அப்படின்னு. அதற்கு காரணம் அந்த ஒரு நாள் நமக்கு கிடைத்த சிறப்பு, ஒரு வருஷம் இறைவன் நமக்கு தந்த வேலை. இதில் அப்படியே நம்ம தோண்டி தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்கணும். புரியுதா?
அதுல என்ன சொல்றாரு? இந்த குவளை கண்ணை கொண்டு வந்தது எதற்காக?
கண்ணு அருள், அம்மையினோட
வினை நீக்கணும்னா அம்மை யாரா வரணும்?
அருள் குருவா அருள் சக்தி
குவளை கண்ணியா வரணும். குவளை கண்ணை வந்து அருளா சொல்லணுமா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. பண்டிதமணி வந்து அம்மையினுடைய புருவத்தை வர்ணனை பண்ணதுக்கே நயனத்தீக்கைன்னு எழுதுறார். புருவத்தை வர்ணனை பண்ணினதுக்கே நயனத்தீக்கைங்கிறார் பண்டிதமணி. புருவ அழகா இருந்துங்கிறார், அதுக்கு நயனத்தீக்கைன்னு எழுதுறார். ஆமாம். எனவே அது அருளால் நிகழ்கிறது. ஒரு வகையில் குருவினுடைய இடம் தான் அந்த இடம். நீல நிறம்னு சொல்லிட்டாலே அருள் தான்.
அருள்.
நீல நிறம்னு சொல்லிட்டாலே அருள் தான். அதை இதில் வைத்து அப்பர் சுவாமிகள் அவள் அழகாக அழகி அருளியிருப்பதை நாம் பார்க்கிறோம் என்று தேவார பகுதியை நாம் நிறைவு செய்து அடுத்த பகுதிக்கு போகலாம்.